அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் நபிகளாரின் நற்பண்புகளை பற்றி நான் இங்கே பேச போகிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது நாற்பதாம் வயதில் தன்னை இறைவனின் தூதர் என்பதை அனைவரிடமும் தெரிவித்தார்கள். அதற்கு முன்பும் அதற்கு பின்பும் மக்கள் மத்தியில் உண்மையுடனும் ஒழுக்கத்துடனும் உயிர் பண்புகளை கொண்டு ஒரு உன்னதமான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டினார்கள். இனிய குணமுடைய நபிகளார் தன் வாழ்நாளில் ஒருபோதும் இறைவனுக்கு இணை வைத்தது இல்லை, மது அருந்தது இல்லை, பொய் சொன்னது இல்லை, அருவருப்பான சொல் செயல் எதுவும் அவர்களிடம் இருந்ததில்லை. மனிதாபிமானம் நிறைந்தவராக விளங்கிய நபிகளார் தனக்கு உதவி கேட்டு வருபவருக்கு இல்லை என்று கூறாமல் உதவி செய்வார்கள். தம்மிடம் இல்லை என்றாலும் பிறரின் கஷ்டத்தை போக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றவர்களை விட அதிகம் பணிவுடையவர்களாக இருந்தார்கள். பெருமைக்குரியதை விட்டும் விலகியே இருந்தார்கள். தம்மும் மற்றவர்கள் எழுந்து நிற்பதை அவர்கள் தடை செய்தார்கள். அடிமைகள் விருந்து அழைத்தாலும் இன்ப முகத்துடன் ஏற்றுக்கொள்வார்கள். தம் தோழர்களோடு சரிசமமாக அமர்ந்திருப்பார்கள். சிரமங்களை தாங்கிக் கொண்டு தொண்டாட்டம் பழக்கம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்தது. தங்களுக்கு பணிவிடை செய்யும் பணியாளர்களை சீ என்று கூட சொன்னது கிடையாது. ஏழைகளை ஒருபோதும் இளக்காரமாக பார்க்க மாட்டார்கள். பெரும்பாலும் அமைதியாக இருப்பார்கள். இறைவன் தந்தது எதுவும் குறைவாக இருந்தாலும் அதை நிறைவாக மதித்து ஏற்றுக்கொள்வார்கள். பொருட்கள் தேர்ந்தெடுப்பதில் அவருக்கு இரண்டு வாய்ப்புகள் வழங்கப்பட்டால் அதில் மிக எளிமையானதே தேர்வு செய்வார்கள். பாவமாகதாக எதுவும் இருப்பேன், அதை விட்டு வெகு தூரம் சென்று விடுவார்கள். எல்லா நிலைகளிலும் சத்தியத்தை கடைபிடிப்பார்கள். அந்த சத்தியத்தை மீறவும் மாட்டார்கள். அவர்களின் சபை கல்வி, கண்ணியம், பொறுமை, சகிப்புத்தன்மை, வெட்கம், நம்பிக்கை போன்ற அனைத்து அம்சங்களும் நிறைந்ததாக இருக்கும். பிறரை பழிக்க மாட்டார்கள், குறை கூற மாட்டார்கள், அடுத்தவரின் குறையை தேடவும் மாட்டார்கள். மிக அழகிய ஒழுக்கங்களை தானும் கடைபிடித்து பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவராக இருப்பார்கள். அவர்கள் நற்குணம் குறித்து திருக்குரான் இவ்வாறு பேசுகிறது. நிச்சயமாக நபியே, நீங்கள் நற்குணம் உடையவர்களாக இருக்கிறீர்கள் என்று அறுபத்தி எட்டாவது அத்தியாயத்தில் நான்காவது வசனம் கூறுகிறது. இன்னும் அவர் மீது குப்பையை கொட்டினார்கள், நடக்கும் பாதையில் முள்ளை நட்டார்கள், புழுதி மண்ணை மேலே வீசினார்கள், கல்லால் அடித்தார்கள், கதும் சொல்லால் வதைத்தார்கள், இந்த ஊரை விட்டே போகும்படி செய்தார்கள். இந்த ஊரை விட்டு சென்ற பின்பு அவர் மீது போரை திணித்தார்கள். எல்லா கொடுமைகளையும் தாங்கி நின்று அவர் சத்தியத்தாலும் நற்குணத்தாலும் பொறுமையினாலும் மூல பழக்க வழக்கங்களை ஜெயித்து நிறைவான இஸ்லாம் மார்க்கத்தை இந்த உலகிற்கு தந்தவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களை போன்று நாமும் வாழ அல்லாஹ் அருள் புரிவானாக.
ஆமீன் கூறுங்கள். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்தபடியாக நமக்கு மத்தியில் இஸ்லாத்தின்.